அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி இருக்குதுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியானது இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து ஒரு வீடியோ நேற்றே வந்து போட்டிருந்தாங்க. மேலும் இன்று காலையில் பார்த்தீங்கன்னா இது போல் பூஜை புனஸ்காரங்கள் வழிபாடு விரதம் எதுவுமே இல்லாமல் நம்முடைய கடன் பிரச்சனை, நோய், கவலை இதெல்லாம் தீரணும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட் அது. ஏன்னா என் வாழ்க்கையில் நிறைய முறை வந்து அது பலன் கொடுத்துருக்குது. ரொம்ப ரொம்ப எளிமையானது, மேலும் நல்ல பலன் தரக்கூடிய மெத்தட் அது. அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அது போல் செய்யுங்க. இன்று இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி நல்ல பலன் கிடைக்கும். சரி, இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை மேலே ஆசை இல்லாத பெண்களே வந்து இருக்க மாட்டாங்க. அப்படி எங்களுக்கு நகை பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் பெண்கள் தான் இருக்க முடியும். ஏன்னா அலங்காரத்துக்குன்ட்டு இல்லாமல் சில அவசர தேவைக்கும் தங்க நகைகள் இருப்பது வந்து ரொம்பவும் நல்லது. இது குறித்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லிட்டேன். எல்லாருமே தங்கத்தின் மீது ஆசைப்படுங்க, தங்கம் வாங்கணும்னு நினைங்க, நகை மேலே விருப்பம் இல்லைன்னு சொல்லாதீங்க, நம்ம எதை விரும்புகிறோமோ அதுதான் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்படி தங்கம் சேருவதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இதை செஞ்சு நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சவங்க கூட அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தங்கம் வந்து சேர்ந்திருந்ததா எனக்கும் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க வசதி இல்லாதவங்க பத்து பவுன் வரைக்கும் சேர்த்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு பத்து பவுன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதனால நீங்களும் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, சீக்கிரமாகவே வந்துட்டு நிறைய தங்கத்தை சேர்த்துவீங்க. சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு மஞ்சள் தூள் தாங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து நம்மளுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை எடுத்துக்கிறத விட இன்னைக்கு புதுசாக நீங்கள் கடையில் ஒரு பேக்கெட்டு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கொடுத்து வாங்கிட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பு. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுமே கூட நீங்கள் செய்ய துவங்கலாம். இன்னும் குறிப்பாக நல்ல நேரம் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யலாம். வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மிக மிக உகந்த நாள். குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குபேரருக்கு உகந்த நாளும் வியாழக்கிழமை தான். அப்படி இருக்கும்போது இந்த வியாழக்கிழமை நாளில் தங்கம் சேர்வதற்கு மஞ்சளை கொண்டு இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வீட்டில் தங்கம் சேர்வதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு ஓரை, அதாவது வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள்னு சொல்லியாச்சு.
இந்த நாளில் இரவு எட்டு டு ஒன்பதுங்கிற குரு ஓரையில் இந்த பரிகாரம் செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இதை வந்து யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். மேலும் இன்னைக்கு அசைவம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து நீங்கள் செய்ய வேண்டாம், அடுத்த வாரம் வந்து செய்யுங்க. ஏன்னா இது இந்த வாரம் வியாழக்கிழமைன்ட்டு இல்லை, எந்த வியாழக்கிழமை வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதனால மாதவிடாய் ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் எல்லாம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது காலையிலேருந்தே நான் சொல்லிடுறேன், ஒரு மூணு நேரம் சொல்கிறேன். அந்த மூணு நேரத்தை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சமயத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரம் பார்த்தீங்கன்னா குருவாரை வரும். அந்த நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தை தேர்வு செய்யுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெண்டு நேரம் வந்து மிஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நான் வீடியோ வந்து லேட்டாக தான் போட்டேன். அதனால் இரவு எட்டு டு ஒன்பது மணியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. முழு முதற் கடவுளான விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். மனதிற்குள்ளாரியே வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து குரு பகவானையும் குபேரரையும் ஆத்மார்த்தமா மனதிற்குள்ள வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. இவங்களுடைய அருளெல்லாம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே வற்றாத செல்வம் வந்து ஊற்றெடுக்கும். அதன் மூலமா நம்ம தங்கம் வாங்குவது என்ன, தங்க சுரங்கமே அமைச்சிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு நிதி நிலைமை வந்து உயரும். சரிங்களா? இப்போ நான் சொல்ற இந்த மெத்தடை நீங்க பூஜை அறையில் அமர்ந்து செய்வதற்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்கே செய்யுங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் தான் சாமி வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க அதற்கு முன்னாடி அமர்ந்து இதை வந்து செய்யுங்க. கீழே ஒரு விரிப்பை விரித்து உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி அமர்ந்து இதை செய்வது ரொம்ப நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் சில்வர் தட்டு பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை பூஜை அறையில் தட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதையே கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அஞ்சு மஞ்சள் குங்கும பொட்டு வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நடுவில் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா மஞ்சள் தூள் பாக்கெட்டு, அதை வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்தது அப்படின்னா அந்த பன்னீர் வந்து எடுத்துக்கோங்க, அதாவது ரோஸ் வாட்டர். அது இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை கலந்து நல்ல ஒரு கெட்டியான பக்குவத்தில் நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி வந்து பிடிச்சுக்கணும். அந்த பக்குவத்துக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து இதை கலந்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம்ங்கிறது குபேரருக்கு மிக உகந்த நாணயமாக கருதப்படுது. குபேர பூஜைக்கு அர்ச்சனை செய்வதற்கு ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு வந்து மிக சிறந்த பலனை தரக்கூடியது இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது. அதனால நீங்களும் வந்து கட்டாயம் ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் எடுத்துக்கணும். வெளிநாட்டில் பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் நாட்டில் ஃபைவ், அதாவது ஐந்துங்கிறது எந்த நாணயத்தை குறிக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் மினிமமாக இருக்கிறதையே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம், நமக்கு நிறைய தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் தங்கம் சேரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு இருபத்தி ஏழு முறை நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க.
ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக. என்னுடைய உச்சரிப்பு புரியல அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரம் தான் இது. இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நம்ம அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சோம் இல்லையா, அதற்கு அடிப்பகுதியில் அதை அப்படியே நீங்கள் வந்துட்டு உள்ளே புதைச்ச மாதிரி வச்சிருங்க. நீங்கள் சைடில் அந்த காசை நுழைச்சி வச்சிங்கனாலும் சரி, இல்லை அடிப்பகுதியில் நுழைச்சி வச்சிங்கனாலும் சரி, இப்போ அந்த காசானது எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து தெரியக்கூடாது. அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் அந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் நல்லா வந்து உள்ளே தள்ளி வச்சு அதுக்கு மேலே வந்து நல்லா மஞ்சளை பூசி விட்டுருங்க. துளி கூட வந்தது தெரியக்கூடாது. இப்போ இது உங்களுடைய பூஜை அறையில் அப்படியே வந்து வச்சிடுறீங்க. தினம்தோறும் இதன் முன்னாடி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நிவேதனம் வைக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. தினந்தோறும் இது முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு, நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா மந்திரம், இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. இது போல் நீங்கள் எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாட்கள் வந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும். இதுக்கு நடுவில் நீங்கள் மாதவிடாய் ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த நாளை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நாளை நீங்கள் அப்படியே வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. இது போல் இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்கள் தினமும் வந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. நிச்சயமாக இருபத்தி ஒரு நாள் பூஜை முடியறதுக்குள்ளேயே தங்கம் வாங்குவதற்கான தேவையான பணம் உங்கள் கையில் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் வந்து கிடைக்கும், கிடைத்தே தீரும். இருபத்தி ஒரு நாட்கள் முடிந்த பிறகு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாணயம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சளை, அதாவது பிள்ளார் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி செடிக்கு இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. சில பேருக்கு ஒரு முறை செஞ்சதுமே பலன் வந்து கிடைச்சிருக்கு, சில பேர்த்துக்கு மூன்று முறை செய்யும் போது பலன் கிடைச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் இதை செஞ்சவங்களுக்கு நிச்சயம் வந்து பலன் உண்டு. அவங்க அவங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பலன் கிடைக்கும். நான் முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரிக்கு ஒரு முறை செய்யும் போதே, அதுவும் பத்து நாள்ல பூஜை செய்யும் போதே அவங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் வந்து கிடைச்சிது. இன்னொருத்தங்களுக்கு ரெண்டாவது முறை செய்யும் போது தான் கிடைச்சிது. அப்படி இருக்கும்போது நீங்க மனம் வந்து சோர்வடையாதீங்க, தொடர்ச்சியா செய்யுங்க.
இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு நடுவில் அசைவம் செய்யாமலும் சாப்பிடாமலும் வந்து இருக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படி செய்கிற அன்றைக்கும் சாப்பிட்ற அன்றைக்கும் அந்த நாளை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்த நாள் தலை குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.